ஜனவரி பத்து அன்று மேலூரில் நாம் நடத்தவிருக்கும் டங்ஸ்டன் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தோழர்கள் பெருவாரியாக பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுப்பதற்காக இந்த முகநூல் நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். டிசம்பர் மாதமே இந்த போராட்டத்தை நடத்துவதாக நாம் எண்ணியிருந்தோம். தவிர்க்க முடியாத காரணங்களால் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்த சூழலில் தள்ளிப்போய் இப்போது நாம் நடத்தும் நிலை ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. பொங்கலுக்கு முன்னதாகவே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்கிற ஒரு தேவையின் அடிப்படையில் மிக குறுகிய கால இடைவெளியில் இதை அறிவிக்க நேர்ந்துள்ளது. பொங்கல் முடிந்த பிறகு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தலாம் என்று நான் எண்ணியிருந்த வேளையில் மீண்டும் காலம் தள்ளி போக வேண்டாம் என்ற தேவையை தோழர்கள் சுட்டிக்காட்டினார்கள். ஆகவே மிக குறுகிய கால அறிவிப்பில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தும் ஒரு சூழல் கனிந்திருக்கிறது. மதுரை மாவட்டம் மேலூரில் இந்த ஆர்ப்பாட்டம் பத்தாம் தேதி மாலை காலை பத்து மணி அளவில் நடைபெற உள்ளது. மாலையில் மதுரையிலே மறைந்த ஐயங்காளை அவர்களின் நினைவேந்தல் கூட்டம் உள்ளது. மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி என்னும் இடத்தில் டங்ஸ்டன் என்னும் கனிமத்தை தோண்டுவதற்கான, அதை வெட்டி எடுப்பதற்கான முயற்சியில் இந்திய ஒன்றிய அரசு ஈடுபட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் பொதுமக்களிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. ஆளும் கட்சியான திமுக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளுமே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. அனைத்து கட்சிகளும் இதற்கு கடுமையான எதிர்ப்பு வந்து நாள்தோறும் அங்கே போராட்டங்களை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். நேற்று கூட மிகப்பெரிய பேரணியை பொதுமக்கள் கட்சி சார்பற்ற நிலையில் பல்லாயிரக்கணக்கில், ஏன் லட்சக்கணக்கில் திரண்டு இந்த பேரணியில் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி தோழர்களும் தொடர்ந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து செயல்பட்டு வருகின்றனர். போராடக்கூடிய தோழமை கட்சிகளோடு இணைந்தும் போராடி வருகின்றனர். இந்த நிலையில் நம்முடைய கட்சியின் சார்பில், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். நாளை மறுநாள் பத்தாம் தேதி சரியாக காலை பத்து மணிக்கு மேலூர் நகரத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. நமது கட்சியின் முன்னணி தலைவர்கள் இதில் பங்கேற்க இருக்கிறார்கள். இது மதுரையில் நடைபெறுவதால் மதுரை மாவட்ட தோழர்கள் மட்டுமே பங்கேற்க வேண்டும் என்று இல்லை. அண்டை மாவட்டங்களை சார்ந்த முன்னணி தோழர்களும் இதில் தவறாமல் பங்கேற்க வேண்டும். மிக மிக முக்கியமான ஒரு ஆர்ப்பாட்டம். தென் மாவட்டங்களை சார்ந்த அனைத்து முன்னணி பொறுப்பா பொறுப்பாளர்களும் பொதுமக்களோடு வெகுவாக திரண்டு வர வேண்டும். சட்டமன்றத்திலேயே ஆளும் கட்சி இதற்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வந்ததை நாம் அறிவோம். அந்த தீர்மானம் இந்திய ஒன்றிய அரசின் கவனத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கிற முறையில் நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் இந்த துறைக்கான இந்திய ஒன்றிய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம்.